அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Restaurant style mushroom gravy. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம் mushroom ஐ நல்லா க்ளீன் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதில் ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன் டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், ஒன் டேபிள் ஸ்பூன் தனியா தூள், கொஞ்சமாக உப்பு, இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகாய், எட்டு முந்திரி பருப்பு போட்டு நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயை நல்லா சூடு பண்ணிட்டு அதில் ரெண்டு table spoon oil, one table spoon butter சேர்த்து ஹாஃப் டீஸ்பூன் சீரகம் சேர்த்து பொரிய விடலாம். அதோட ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்து பொரிய விட்டுடலாம். இப்போது ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கு பிறகு ஒன் டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாசனை போனதுக்கு பிறகு நம்ம அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட்டை ஊற்றி அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஒன் டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்கலாம். கால் கப் அளவுக்கு தயிர் ஊற்றி வதக்கிக்கலாம். இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்சிருக்க mushroom ஐ சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு மூடி போட்டு நல்லா வேக விடலாம். இப்போ mushroom ல இருந்து நல்லா தண்ணி பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஹாஃப் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி நல்லா வேக விடலாம். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த டைமில் கொஞ்சமாக கசூரி மெத்தி சேர்த்துக்கலாம். ஒரு டூ மினிட்ஸ் ஹை ஃப்ளேமில் வச்சு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், restaurant style mushroom gravy ready ஆயிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.